அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியாகமம் 43ஆம் அதிகாரத்தில் ஒரு காரியம் பார்க்குறோம். அங்கே யோசேப்பு தன் தம்பி பெஞ்சமினை பிடிச்சி வச்சுட்டுருக்கிறாரு. ஆனால் இந்த பெஞ்சமின் யாக்கோபு தகப்பன் யாக்கோபுக்கும் வேணும். இப்போது அண்ணன் யோசேப்பும் அவன் இங்கே இருக்கட்டும், நீ போன்னு சொல்கிறார். அந்த வேளையில் இந்த பெஞ்சமின் இல்லைன்னா அவன் தகப்பனுடைய உயிரே போயிடும் அப்படின்றதால அவர் சொல்கிறார் 9ஆம் வசனத்தில், அந்த பெஞ்சமினுக்காக நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், நீங்கள் அவனை விட்டுருங்க, நான் இருக்கிறேன், நான் என் ஜீவனை கொடுக்குறேன்னு சொல்லி. அன்பானவர்களே, இதே போலத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம் எல்லாருக்கும் உத்தரவாதம் கொடுக்கிற தேவனாக, நம்ம ஜீவனை காப்பாற்றுவதற்காக நம்மை இந்த உலகத்தில் தேடி வந்திருக்கிறார். எனவே அவர் கேரண்டி கொடுக்கும் பொழுது, அவர் கேரண்டராக நமக்கு இருக்கும் பொழுது, நாம் நம்பி அவரிடத்தில் வருவோம். அவர்தான் நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறவர். ஏன் இன்னும் நாம் நம்முடைய சுமைகளை நாம் சுமந்துட்டு இருக்கணும்? அவர்கிட்ட போவோம், அவர்கிட்ட கொடுப்போம், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அதற்காகத்தான் நம்மை ஆவலோடு அழைத்து கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, இன்றைக்கு உன் வாழ்க்கை அவருக்கு கொடுங்க. ஆண்டவர் பெரிதான அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.